வணக்கம் எனது அருமை உறவுகளை, இன்று பிறந்தநாள் திருமண கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நீங்கள் ரொம்ப நாள் ஆவலாக கேட்டுக்கிட்டு இருந்த பனை பொருட்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. திசையன் விலையில் கிடைக்கும். அது திசையன் விலை தெற்கு சந்தைக்கு தெற்கு வாசல் இருக்கும். அதில் ஸ்ரீ நாராயண ஸ்டோர் லைசால் காய்கறி கடை. அந்த சந்தில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ரைட்டு அது ஒரு வறுக்கடலை கடை இருக்கும். அதாவது கார்னரில் அது ஃபஸ்ட் ரைட் வருமா. அப்புறம் அந்த ரைட்டில் அப்படியே லாஸ்ட்டில் போனீங்கன்னா லெஃப்ட் வரும். அந்த லெஃப்ட்லேயே அந்த கார்னர் முதல் கடையே நம்ம பார்க்க போகிற பனை பொருட்கள், நம்ம கையால் செய்யக்கூடிய பொருட்கள் அதோட கடை தான்.
நூற்றி முப்பது ரூபா.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முந்நூற்றி முப்பது ரூபா.
ம் இந்த பெருசு வந்து நானூற்றி ஐம்பது ரூபா.
நம்ம அப்படி எப்படி நான் காமிக்கிறேன். இது வந்து இப்படி இருக்கா, இதை திறப்பாங்க,
ஓ!
மூடி இருக்கு. அதில் பெரிய சைஸ் இருக்குது பார்த்துக்க. அப்படியே கொண்டா. இது வந்து எவ்வளவு?
இது நானூற்றம்பது.
நானூற்றி ஐம்பது. சரியா? நானூற்றி ஐம்பது ரூபா. இதை இப்படி மூடி தான் வைப்பாங்க கண்ணுக்கு வைக்கும்போது.
ம் முடிச்சிருக்குமா?
ம் மூடி வச்சு காட்டுங்க. இது வந்து இந்த கோயிலெல்லாம் வைப்பாங்க இந்த கஷ்டமான
இல்லை இல்லை, கோயிலுக்கு இல்லை, இது சமையல்களுக்கு வாங்கிட்டு போவாங்க.
இது காய்கறி வ வடிக்கிறதுக்கு வாங்குவாங்களோ?
வடிக்கிறதுக்கு அந்த கூடை.
இந்த கூடை இந்த கூடை.
ஆமாம், இது இந்த முட்டைகோசு இந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு வெட்டி நறுக்கி வச்சுருப்பாங்களா, அது இதில் வைக்க வச்சுருப்பாங்க.
அப்போ இது எதுக்கு? ஆமாம், வைக்கிறதுக்கு.
இல்லை வைக்கிறதுக்கு.
ஓ, காய்கறி
இல்லைன்னா இந்த சிலவங்க சப்பாத்தி போடுவாங்க, பூரி போடுவாங்க, அதில் எப்படி போட்டு வச்சுருப்பாங்க.
ஒரு இது வந்து வெஜிடபிள் பாஸ்கெட் மாதிரி ஆகி போச்சு.
அதுதான் இது. ம்
பாஸ்கெட் அந்த மாதிரி. இது எவ்வளவு?
ஏன்னா நூற்றி முப்பது ரூபா.
இது எதில் செய்கிறது?
மூங்கில் இது
நேர்ல விட நல்லா தெரியுது.
இது மூங்கில். நல்ல கடை.
ம்.
இது மூங்கில்ல செய்கிறது. அப்புறம் பேக் சைடில் எப்படி இருக்கு? இது எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு?
நூற்றி முப்பது.
நூற்றி முப்பது.
நூத்தி முப்பது.
ம்
இதுவும் மூங்கில் கூட. இதுவும் சமையல்காரங்க வாங்குறது தான், சமையல் வாங்குறது தான்.
இது சமையல்காரங்க வாங்குறது தான்.
ஆமா. அ பிரியாணிக்கெல்லாம்
இப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கடா. இப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோ.
அது தண்ணி வடிக்கிறதுக்கு வாங்குவாங்க.
தண்ணி வடிக்கிறது.
ஆ, இது எவ்வளவு?
காய்கறி அலசுறதுக்கு நூற்றி முப்பது.
இதுவும் நூற்றி முப்பது தான்.
ம் இதில் சின்னது வரும், அது நூற்றி இருபது வரும்.
அப்படியா?
ஆமாம், அது கொஞ்சம் கச்சமாக இருக்காது.
ம் இதான் நம்ம வந்து தாய் மாமன் கொண்டு போகிற சீர். தை அப்படி வச்சு கொண்டு போவாங்க.
அரிசி பெட்டி கொடுப்பாங்கல்ல.
அரிசி வெட்டியா?
ம் இது இரநூற்றி இருபது ரூபா.
சரியா? இது இரநூத்தி இருபது ரூபா.
இதெல்லாம் இரநூற்றி எழுபது ரூபா.
ஏன் இதுக்கு அதுக்கு இது சின்னதாக இருக்கோ?
இல்லை, இது கொஞ்சம் நார் கூடுதலாக வரும். இதில் அதில் கொஞ்சம் நார் கம்மியாக வரும்.
ஓ, ஒரு இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கா?
இது கொஞ்சம் டெம்பர் இருக்கும், அழுத்தம் இருக்கும். அது கொஞ்சம் அழுத்தம் கம்மியாக இருக்கும்.
ஓ ம் இது இரநூத்தி இருபது, இது இரநூத்தி எழுபது.
இரநூத்தி எழுபது குறைஞ்சது
டூ டுவெண்ட்டி டூ செவன்ட்டி.
இது குறைஞ்சது இதுன்னா
நல்லா.
ஓகே.
இரநூறுவா.
அது கேக்கும்.
ஆ, இது இரநூறா?
இது இரநூறுவா.
ஏன் இது ரொம்ப இதாக இருக்கோ?
ஆமாம், இது அந்த சமையல்காரங்க கேட்குறது தான்.
இந்த கடை இது இரநூறுபா. இது சமையல்காரங்க கடை இது.
இந்த சாப்பாடு அள்ளுறதுக்கு வாங்குறதுக்கு கேட்பாங்க.
ஆ, அப்புறம் நம்ம புலாப்பட்டி அதெல்லாம் எடுங்க. புலாப்பட்டி, சொலவு, விசிறி.
அது நாற்பது ரூபா ஒன்று.
இது நாற்பது ரூபா. அது நல்லா குருத்தோலை பெட்டி.
அதில் விலை கொண்டெல்லாம் இருக்குது, ஐம்பது ரூபாய்க்கும் இருக்குது.
இதெல்லாம் ஐம்பது ரூபாய்க்குலாம் இருக்கும். இப்போ எடுத்து வர போகிறாங்க இப்போ தான் உங்களை கூட.
இது கொஞ்சம் பெருசாக இருக்கும்,
ஓ,
அது நல்லா அழுத்தமாகவும் இருக்கும். ஐம்பது ரூபாய்.
இது வேறு எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாரு குருத்தோலைங்கிறதுனால.
ம்.
இது கொஞ்சம் அழுத்தமாகவும் இருக்குமா, கேப் இல்லாமல். இது ஐம்பது ரூபாய்.
என்ன இருக்கலாம், இது சின்னதாக இருக்குது, பெருசு.
உடனே அப்படியே காமிங்க, அப்படியே காமிங்க. ஆ ம், இது இங்கே போடணுமா?
ஆமாம், அதான் சொல்லிடுறேன்.
ம் ஆ,
அது ஐம்பது, நாற்பது.
இது ஐம்பது, இது நாற்பது. சரியா?
ஓகே.
இதோட சின்னது ஒன்று வச்சுருப்பீங்களா? ரெண்டு மூணு அதெல்லாம் எடுங்க.
ஆமாம், என்ன இருக்குல்ல,
ம்,
இது இருபது ரூபா.
இது இருபது ரூபா கிண்ணி பெட்டி.
இது இருபது ரூபா தான்.
ஓ, இதுவும் இருபது ரூபா, இதுவும் இருபது ரூபா.
இதுவும் இருபது ரூபா. இது இடியாப்பம் இது ஒன்று பதினஞ்சு ரூபா.
ஒன்று பதினஞ்சு ரூபா வேண்டாம். ஆ கேட்டல பிரபா, வாங்கிடலாமா?
ஆமா. எத்தன வாங்கணும்?
ஒரு ஆள் தலையில் வைக்கிற அந்த சிம்மாடு தலையில் வைப்பாங்கல்ல, எப்படி பையனுக்கு பையனுக்கு இல்லை, எல்லாத்துக்கும் வைப்பாங்க அப்படி தானே?
பயணிக்கு.
பானை வைக்கிறவங்க வைக்கிற சிம்மாடு.
பானை வைக்கிறதுக்காக வாங்க.
ஓ!
இது எவ்வளவு?
அது நாற்பது ரூபா.
இது நாற்பது ரூபாயா? இது இந்த சா சாப்பாடெல்லாம் இறக்கி வச்சா சூடு இல்லாமல் கூட இருக்கும்ல, அதுக்காக ஒரு புரியுதாடா?
ஆமாம், அந்த மாதிரி சொல்லுவாங்க.
டைனிங் டேபிள் வச்சுக்கிறதுக்கு.
இது வந்து ஸ்டீலில் வந்திருக்கு.
ஆமாம். இது எவ்வளோ சொன்னீங்க?
இது வந்து பனை நாரில் செய்கிறது. இது நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா. ம், சோறு வடிக்கிற முடியா?
இது சோறு வடி தட்டு. ம், இது மூடி. இது முப்பது ரூபா. இதில் பெருசு இருக்குது, நாற்பது ரூபாய்க்கு.
இது முப்பது ரூபா. அதே எட்டுருவாங்க, பெருசாக இருக்கா? முப்பது ரூபா. இந்த அங்கே எட்டு வராங்க. டேய், சோறு வடிக்கலாம் எவ்வளோ ட்ரெடிஷ்னலாக தான் ஒரு காலத்தில் வடிச்சிருப்பாங்க என்ன?
ஆமா.
இப்போ தான்
ஐயா வாங்க.
ஆ வணக்கம் ஐயா.
நாற்பது முப்பது அப்படி தானே?
ஆமாம், அது வந்து நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது ரூபா.
ஓலை முளைப்பாய் விட்டு. இது இது நூற்றி நாற்பதா? இது நூற்றி அறுபது,
இது நூ
நூத்தி நாப்பதா அது?
இது நூற்றி நாற்பது, இது நூற்றி அறுபது. சரியா? இது வந்து என்ன பண்ணுறது? காமிப்போம். உடைக்கிறது. Thanks thanks thanks.
உடைக்கிறதுக்கு தான் இது. ஆனால் பெரும்பாலும் இது என்னென்னா, இந்த கஞ்சிக்கு இந்த கஞ்சி பெட்டிலாம் வச்சு வாங்கி துணிமணிலாம் வைக்கிறாங்களா, அவங்க இது வாங்குவாங்க.
ம் ம், எதுக்கு
சிறு சொலகு, சிறு சொலகுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க
விலை கம்மியாக இருக்குது, ரொம்ப கூடி போச்சு.
வாங்கி என்ன
சிறுசு.
கஞ்சிக்கு வச்சு கும்பிட்றதுக்கு.
பண்ணுவாங்க? ஓ,
ஓ! சாமி கும்பிடுறதா?
அது நமக்கு ரெடியாச்சா அந்த ஃபோட்டோ?
ஆமாம், சாமி கும்பிட்றது.
அதில் என்ன பண்ணுவாங்க?
அது என்னன்னா, அவங்க அந்த புடச்சி வச்சு விளையாடி நிற்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஐதீகம்.
ஏன்னா நேற்று நேற்று ஒரு எட்நூறுபா வந்து கடை போட்டு இருந்து கொடுத்தாங்க.
உடைச்சி
அவங்க இப்போ இறந்தவங்க இருக்காங்களா, அவங்க சின்ன வயசுலேயே வந்து சொலகு வச்சு புடச்சி வாங்கி அவங்க விளையாடி இருப்பாங்க.
இல்லை இல்லை, அதான் அதனால பெரிய ஞாபகம் வந்து இப்போ ரெடி தானே? சரி வரேன். Okay okay.
ஓ, அதுக்காகவா?
ஆ, அதுக்காக வாங்கிட்டு போவாங்க. அது ஞாபகம் வச்சு.
சரி சரி.
இது இது பீடி சுளகு, வட்ட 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 சுளகு.
இது என்ன சொல்லுது?
வட்டச்சொலவு.
வட்டச்சொலவு.
நீங்க வாங்குனீங்கல்ல?
ஐகி.
இது சார்வலையா கொ கொத்தலையா?
இது இரநூ இரநூ ஆ குருத்தோலை.
இது சாறு ஓலையா குருத்து ஓலையா கேட்குறேன். இது குருத்தோலையா? இரநூத்தி இருபது ரூபாயா? எப்படி பிடிக்கணும்?
இதெல்லாம் நூற்றி எண்பது.
குறைஞ்சதுங்கிறது சார்வலை அப்படி தான் கணக்கு.
சாரோலை சாரோலை.
இது குருத்தோலை, இது சாரோலை. இது இரநூத்தி இருபது, நூற்றி எண்பதா?
ம்,
இதுக்கு மேலே
நூற்றி எண்பது. இந்த இது வந்து கோழி கொத்துற கூடையோ?
இல்லை இல்லை இல்லை, அது சமையலுக்கு தான் வாங்கிட்டு போவாங்க.
மாட்டு மாட்டு தீனி போடுறது
இந்த கூட என்ன பண்ணுவாங்க? இது மூங்கில், இது
அது சமையல் இல்லாமல் இது மூங்கில் கூட, அது நார் கூட.
இது நார் கூட. பணம் ஓலை, பணம் நம்ம இது பணம் இதில் கருக்கில் போடுறாங்க.
ஆனால் கருக்கில் போடுறது,
கருக்கு கருக்கில்
கருக்கில் போடுறது.
கருக்கு கருக்கு.
போடுறது.
கருக்கு.
அப்போ இது
அப்புறம்
அது கோழி கூட. இது கருக்கில் கருக்கில்.
அது கோழிப்பொடி. இதெல்லாம் செய்வாங்க கருக்கா? ஓ, இதெல்லாம் கருக்கு.
கருக்கு நாருன்னு சொல்லணும். அப்படிதான் கருக்கு நாருன்னு சொல்லணும்.
ஆமாம் ஆமாம்.
கருக்குன்னா புரியாது எல்லாத்துக்கும்.
பணக்காரன்னு சொன்னாலும் போதும்.
முளைப்பட்டி, அந்த முளை முளைப்பட்டி, முளைப்பட்டி இங்கே இருக்குது. இந்த இருக்குது.
ஓ,
எவ்வளோ இது?
இது இரநூறுவா.
இரநூறுவாயா? இதை குருத்துளையில் பண்ணியாச்சுன்னா
இது என்ன சொன்னாங்க?
இது குருசுலாம் போட்டு தானே ரொம்ப காஸ்ட்லியாக வரும்.
அப்படி பண்ண மாட்டாங்க.
அது யாரும் வாங்க மாட்டாங்க.
அப்படியா? ம்.
என்ன ஒரு இதில் என்னென்னா நல்லா டைட்டாக
கொஞ்சம்
இது இருக்கு பாரு.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கான்னு சொல்லி கேட்டாங்க.
கொஞ்சம் பின்னாடி போங்க. பின்னாடி போனால் தெரியும்னு நினைக்கிறேன் நல்லா.
ம்.
ஹலோ,
ஃபுல்லாக வரல இப்போ நான். ஆ.
அப்புறம் இந்த இருக்குது. இது வர முளைப்பட்டி கேட்குறாரு.
இது
ஆ.
போய் தண்ணியில் நனைச்சிட்டு இது பண்ணியாச்சுன்னா இது இப்படி பெருசாக போட்டி மாதிரி ஆகிடும்.
ஹோல்சேலுங்க.
இந்த சைடு ஓப்பன் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் நூற்றி பத்து ரூபான்னு சொன்னா.
அடுத்தது ஓலைப்பாய். ஓலைப்பாய் கம்மி. இதெல்லாம் சோறு கொட்டுவாங்க அப்படி என்னடா
ஆ அதான்
ஆமாம், சோறு.
கோவில. இதில் ரெண்டு வகை இருக்குல்ல. இது எதுக்கு, இது என்னதுக்கு, இது எதுக்கு?
அது ரொம்ப வந்து தலையில் போட்டு செய்வோம்.
எல்லாமே யூஸ் பண்ணாங்க. அது எழுபத்தஞ்சு ரூபா, இது அறுபது ரூபா.
போட்டி போட்டு செய்வோம் ஒரு நேரத்தில்.
ஓ, இது ஓலையோட சைஸ் தவிர ரேட்டு.
ஒரே ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இது வந்து சோறு படித்து கொட்டுவாங்க அப்படி தானே? வேற எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டாங்களே.
வேறு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க.
இந்த பூவெல்லாம் கட்டிக்கிற சில பேர் வச்சுருப்பாங்க அப்படி தானே? பூ கட்டி.
அவங்க அது வாங்கிட்டு போவாங்க அவங்களுக்கு தேவைக்கு பொறுத்து.
ம் ம். இது இந்த முந்நூற்றி முப்பது ரூபாயா?
ரூபா
சூப்பராக இருக்குல்ல.
ரெட்டும் ஜாலியாகவும் இருக்கும், நம்ம அதுக்கு உண்மையாகவும் செய்வோம்.
முந்நூற்றி முப்பது.
அதை ஏமாற்ற மாட்டோம்.
ஃபோட்டோவும் எடுத்து வச்சுக்கோ சொல்லுது.
இரநூத்தி எண்பது
இது இரநூத்தி எண்பது, இது முந்நூற்றி முப்பது.
முப்பது.
சரி, அதான் வேறு சொன்னீங்க, வேறு இருக்கா கேட்குறேன்.
இது முந்நூற்றி முப்பது, இது இரநூத்தி எண்பது. பாரு, இது குருத்தோலைக்கு அதுக்கு வித்தியாசம் பாரு.
என்ன ஒரு கடை சொன்னீங்க?
தெரியுதா?
ஆமாம், வித்தியாசம். ஆமாம், இது கொஞ்சம் வெள்ளையா, இது கொஞ்சம் பழுப்பு கலரில் இருக்குது.
என்னடா கலரு ஆ
ஆமாம், அது குருத்தோலையில் போடுறது.
பெய்ஜ்.
இது இது கொஞ்சம் இளஞ்சாரில் போடுறது.
ஆ ஆமாம்.
குறைஞ்சதுன்னா என்ன இருக்குல்ல, இதை எடுங்க. அது இரநூத்தி இருபது ரூபா.
இது இரநூத்தி இருபது. அப்போ மூணையும் கொண்டாங்க. மூணையும் டிஃப்ரென்ஸ் காமிப்போம்.
அது வேற கூட இருக்குல்ல.
இரநூத்தி,
இரநூத்தி இருபது ரூபா,
இது இரநூத்தி இருபது,
சரி, அதான் வேறு இன்னொரு கடை சொன்னீங்களா?
இரநூத்தி எண்பது,
இத்தனை
இரநூத்தி எண்பது,
முந்நூற்றி முப்பது ரூபா.
இடத்துல விசாரிச்சேன்.
முந்நூற்றி முப்பது. இரநூத்தி இருபது, இரநூத்தி எண்பது, முந்நூற்றி முப்பது.
இப்போ நாராயணத்தில் எழுநூத்தி எண்பது ரூபா, எட்நூற்றி எண்பது முடிஞ்சு.
என்ன?
ம், வித்தியாசம் தெரியுதே.
ம்.
அப்போ வேறு
கார் வச்சுருப்பீங்கல்ல, ஒரு பச்சை.
சோப்பு ரெண்டுமே
ம்.
சின்ன பையன் ஒரு
போனால் முப்பது ரூபா.
ஐயோ,
மழை தண்ணி வேறு வீடு எடுக்கிறாங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
அங்கே.
ஏ, இது இதுக்கு வருவாங்கல்ல, தசராக்கு வருவாங்க பாரு,
ஆமாம்.
தசரா
ஓ, அவங்க வச்சிருக்க
அவங்க ஒரு கூட வச்சுருப்பாங்க.
தசரா கூட
தசரா கூட இப்படி எப்படி குறத்தி கூட எப்படி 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 வச்சுருப்பாங்க?
குறைச்சி கூட சொல்லுவோம்.
எப்படி வச்சுருப்பாங்களா? இப்படி தான் வச்சுருப்பாங்க என்ன?
ஆமாம் ஆமாம், அப்படிதான் அப்படிதான்.
ஆ, இப்படி வச்சுருப்பாங்க குறத்தி கூட. தசரா கூட. இது எவ்வளவு?
ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஐம்பத்தஞ்சு ரூபா. குறத்தி கூட சில பேர் வச்சுருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். இப்படி வச்சுட்டு வருவாங்க தெரியுமா?
வச்சு.
ஓலைப்பட்டி.
நூற்றி எண்பது.
இது நூற்றி எண்பது.
வேணுமா? வேணுமா?
இந்த நேரத்துக்கு நேரத்தை காமிச்சிட்டோம்ல. இது ரொம்ப பெருசோ?
இல்லை, அது ஐநூற்றம்பது ரூபா வந்துடும்.
இது ஒரு ஒரு பெட்டியா ஐநூற்றம்பதா?
ஒரு பெட்டி ஐநூற்றம்பது ரூபா.
ஒரு பெட்டியா ஐநூற்றம்பது ரூபா.
முருத்து பெட்டி.
ஓ, இதான் முகூர்த்த பெட்டியா?
ம், கல்யாணத்துக்கு வாங்கிட்டு போவோம்.
நல்லா அதை காமிப்போம். ஆமாம், அழகழகா பாரு.
மேலே அரும்பு வச்சு வரும்.
இந்த அந்த அரும்புலாம் வச்சுருக்கு பாரு.
ம்,
நானூற்றம்பது ரூபா.
இது முகூர்த்த பெட்டி. இதுதான் இடுப்பில் வச்சுப்பாங்களாடா? எப்படி இப்படி தூக்கிட்டு போவாங்க என்ன?
தெரியும்.
ம்,
ஆமாம், அப்படி தூக்கிட்டு போவாங்க. முகூர்த்த பெட்டி எவ்வளோ இது? நானூற்றி நானூற்றம்பது.
நானூற்றம்பது ரூபா.
கலர் கலராக இருக்குது பாரு, டிசைன் போட்டிருக்காங்க பாரு. முகூர்த்த பெட்டி இதெல்லாம் கூட இப்போ வாங்குறாங்களா?
ஆமாம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கண்டிப்பாக கண்டிப்பாக இது வாங்கிட்டே ஆகணும்.
இல்லையே, அப்படியா?
இப்போ கொஞ்சம் இது குத்து போனி குத்து போனியெல்லாம்
என்ன மாதிரி
குத்தவன்.
மாற்றிட்டாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
ஆ, அதெல்லாம் கிடையாது கிடையாது.
அப்படியா?
கண்டிப்பாக இது வாங்கி தான் ஆகணும் அவங்க.
ஆ, நம்ம ஏரியாவோட ட்ரெடிஷ்னல் அப்படிதானே?
இல்லை, ஆமாம்.
அது நம்ம உங்கள் வீட்டில் கூட இருக்கா இல்லையா?
அப்படியே எங்கள் வீட்டில் வேறு மாதிரி இருக்குது. இது பெட்டி, வேறு பெட்டி.
அடா
இந்த பெட்டி
இது இது வந்து நூறுரூவா, அது வந்து அறுபது ரூபா.
இது நூறுரூவாயாண்டா.
நூறுரூவா,
கலர் கலராக போட்டிருக்காங்கல்ல.
ம்
இது அறுபது ரூபா.
இது அறுபது ரூபா.
ஃபோட்டோவும் எடுத்துக்கோ. ம் அது இப்போ கோரம்பாய் எடுக்கலைனோ.
இது வந்து நூற்றி நாற்பது ரூபா.
இது நூற்றி நாற்பது. சரியா?
இது நூற்றி அறுபது ரூபா.
இறக்குவோம். ஏன் இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னு?
இது வந்து ஓரம் தை தைச்சி வரும், அது ஓரம் தைக்காமல் வரும்.
ஓ, இது ஓரம் தச்சிருக்காங்கல்ல, அதனால் இது நூற்றி அறுபது தான்.
இதுலேயே இன்னொரு நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஓரம் தைச்சது கொண்டு வரும்.
இது வந்து இது நூற்றி நாற்பது தான். ஓ, என்ன டிஃப்ரென்ஸ் அதுக்கு அதுக்கும்?
இந்த பார்டர் வந்து குறையா போட்டு விட்றோம்.
ஓ சரி சரி. இது நூற்றி நாற்பதா?
ம்
நூலாண்டா இருக்கு பாரு. இது நூலாம்.
ம்
அதை எடுங்க. இது வந்து நரம்பா.
இது நரம்பு பாய்.
ஓ தெரியுது பத்தியா? இது நரம்பு தெரியுதா?
ம்
ம். இந்த சோறு வடிக்கிற மூடி சொன்னீங்கல்ல,
அம்மா வருவோம், உங்கள்கிட்ட தான் வருவா.
ஆமாம், இது சின்னது, பெருசு வேணுமா இருக்கு, சின்னது வேணும்.
அது ஒரு ரெண்டு அல்லது மூணு, ஒரு ரெண்டு இதுவும் ரெண்டு ஒரு ரெண்டு பெருசும் கொடுங்க.
இது ஓரம் தைக்காம வர்றது, ஓரம்
நல்லாக்கா?
நல்லா இருக்கு.
தைச்சு
இது ஒரு ஆறும் ஆ ஆறா அஞ்சாடா?
ஓரம் தைச்சது நூற்றி அறுபது ரூபா, ஓரம் தைக்காதது நூற்றி நாற்பது ரூபா.
எவ்வளோனாலும் ஓகே. நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க? ஆறா கரெக்டாக இருக்கும்.
ஆறு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் ஒரு ஒரு இதில்
ஆனால்
எட்டுக்கு மேலே தான் விற்பாங்க.
இதில் கூட ஒரு இப்போ ஓ இது இலையை போட்டு
அது வேற வேற பையா
ஆ
மாவு ஊற்றுனா இட்லி தட்டுவேன்.
இருந்தாரு நூற்றி நாற்பது ரூபாய்க்கு.
என்னது
அதில் துணி
அதுக்கு தான்
எவ்வளோ என்னது
ஊற்றினா இட்லி தட்டு.
அந்த தட்டு இட்லி
ஆ
நூற்றி முப்பது ரூபாய்க்கு ரெண்டு பாய் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. ரெண்டு பாய் அதுதான்
இடியாப்பமா
யார் கொடுத்தா?
அவ நேற்று வந்தான்னு சொல்றா.
ஊற்றும் போது இங்கே ஊற்றணும்.
எந்த பாய் கொடுப்பா அந்த பாய் கூட நூற்றி முப்பது
ஆ
இது இட்லியாக ஊற்றும் போது பின்பக்கம்
ரூபாய்க்கு வராத.
நூற்றி
தட்டு
திருப்பிக்க வேண்டியதுதான்.
முப்பது ரூபாய்க்கு ரெண்டு.
இது குருவி கூட.
ஆஹா, கிளிக்கு கிளிக்கு
ஆ மரத்தில் கூட பிளாஸ்டிக் கூட வந்துச்சுடா. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நம்ம ஊரில் இப்படி தான் இருக்கும். இந்த இடப்பெல்லாம் இப்படி சரி இதை வச்சா இப்படி தான் இருக்கும்.
முன்னாடி இருக்கும்.
இதான் ஸ்கூல் பக்கம் வச்சுருப்பாங்கடா.
கூல் பர்கர் இருக்கும். கூல் பர்கர் இருக்கும்.
இப்போ அருவாள்லாம் வச்சு.
ஆமாம்.
டைனிங் டேபிள் இல்லையா?
ம் அந்த சூடாக இருக்கும்ல,
ஏன்? ஓ ஆமாம் ஆமாம் கரெக்டு. கீழே வச்சு எதுனாலும் வைக்கலாம்.
அதுக்காக ரெண்டு வாங்கிக்கலாம். அது ரெண்டு வாங்கி ஒரு சும்மாடா சும்மாடா அது பேர் என்ன?
ம் பந்தாடை, பேர் பந்தாடன்னு சொல்லுவாங்க, சும்மாடுன்னு சொல்லுவாங்க.
சும்மாடா சும்மாடா பந்தாடையா?
அந்த இடம்னா?
அதான் தள்ள இருக்கிறதுக்கு ஒன்று வந்துருக்கா.
ஓ அது எதுக்கு?
தலையில் வைக்கிறது,
அது பேர் பந்தாடா
ஓ நீங்கள் ஏதாவது பானை
பானைக்கு கீழே வைக்கிறது, பானைக்கு கீழே வைக்கிறது சும்மாடுன்னு சொல்லுவாங்க, பந்தாடன்னு சொல்லுவாங்க.
சிம்மாடா. ஆ இது வெயிட்டெல்லாம் ரொம்ப வைக்க முடியாது. அதனால் வெயிட்டில் அப்படி நிற்கும் பார்த்துக்க. எவ்வளோ கோணையாக இருந்தால் கூட அதில் நிற்கும். இது நிற்காது.
இல்லை, அந்த பானை வந்து முன்னால் வந்து அந்த மண் பானைலாம் வந்து உருண்டையாக இருக்கும்ல, அது தரையில் நிற்காது, உருண்டுட்டு நிற்கும்ல. இதை வச்சானா அது நிற்கும். சரியா? இது நாற்பது ரூபா. இப்போல்லாம் யாரும் விரும்புறது இல்லை அது.
இல்லை.
ம்
வச்சு
இது சிம்மாடா.
இதெல்லாம் வாங்கியாச்சு. ஓகேயா?
முளைப்பாரி பெட்டி வாங்கி என்கிட்ட வாங்கிட்டு போனாங்க.
ஓ சரி சரி,
ஓ
அப்போ தெரியும் குட்டத்தில் கோயில் கூடான்னு சொன்னாங்க.
உங்கள்கிட்ட தான் வாங்கினாங்க.
அப்புறம் அதான் தெரியும்.
ஆ
எங்களுக்கு ஒருத்தவங்க முனைஞ்சு கொடுத்தாங்க அங்கே.
ஆ அங்கேயா?
எங்களுக்கு எங்களுக்கு ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி முனைஞ்சிருந்துச்சு.
சரி சரி சரி. இங்கே ஏன்டா நிறைய ஆட்கள் வந்து வாங்கிட்டு போயிடும்.
அதனால தான் திட்ட முளைப்பாரி பெட்டி கேட்டேன். அப்படியா?
பாய் எழுபது ரூபா, பிளாப்பட்டி ஒன்று நாற்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக போயிடும். இதுனா இரநூறுவா வந்துடும்.
இந்த பா இதை கரெக்டாக இதை வந்து கரெக்டாக பத்திரப்படுத்தணும் பார்த்துக்க. முளைப்பட்டியை இரநூறுவா இல்லை, அது கரெக்டாக இப்போ முறை கரெக்டாக ப பத்திரப்படுத்தணுங்கிறதுக்காக அப்படி
ஆமாம்.
நம்ம இப்போ யூஸ்.
வாங்குறேன். இந்த சொலவு மட்டும் ஸ்பெஷல் கொடுக்கும். கன்னிக்கு வச்சு கும்பிடுறவங்க வந்து இது வந்து சின்ன பிள்ளைலாம் விளையாடி இருப்பாங்க அப்படிங்கிறது. நம்ம ஊரில் தான் விளையாடி இருப்போம், அங்கெல்லாம் விளையாடி இருக்க மாட்டாங்க வச்சுக்கோங்க. திசையன் விலை திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. இது நாங்குநேரிக்கு இருபத்தேழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த திசையன் விலை சந்தை கொஞ்சம் ஃபேமஸ் ஆனதாக எங்கள் சைடில். நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா திசையன் விலை சந்தையில் இந்த கடையில் போய் உங்களுக்கு தேவையான பொருளை வாங்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.